அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கான எபிசோடை வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஜய் வந்து காவேரியை கேர் பண்ணுறது அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்தது. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வர்றாரு. டாக்டர் சொல்கிறாங்க, பேபி அம்மாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க, பேபிக்கு அஃபெக்ட் ஆகிடும் அப்படின்றத தெரியாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாரு நம்மளோட விஜய். அப்கமிங்கில் நாளைக்கு எபிசோட்லாம் வந்து அதுதான் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இதில் என்ன எனக்கு ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குமரன், நிவின் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் ஏன் வந்து இவங்க வந்து வராங்க அப்படிங்கிறத, இப்போ விஜய் தலைமறைவாக இருக்கார் அப்படிங்கிறதுனால அவர் வர முடியாது, அவருக்கு பதிலாக நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க எடுத்திருப்பாங்களோ அப்படின்றது தான் இப்போ வந்து தோணுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட விஜய் வந்து இங்கே காவேரி கிட்டே இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அது குமரன் இன்னைக்கு நிவின்ட்ட கூட சொல்லலை விஜய், நான் வந்து காவேரி வந்து வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவளுக்காக தான் நான் வந்து இங்கே இருக்கிறேன், யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னார். அப்படிங்கனாலும் குமரனுக்கு தெரியாமல் வந்து வச்சுருக்காங்க. ஏன் குமரனுக்கு தெரியாமல் வச்சுருக்காங்க அப்படின்றது தெரியல. அப்கமிங்கில் வந்து நம்ம பசுபதியோட இதை வந்து காட்டுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ இன்னைக்கு எபிசோடில் வந்து டிஆர்பி வந்து பிரச்சனை, எனக்கு டிஆர்பி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதான் மக்கள் எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹாட் ஸ்டார்லேயே வந்து பார்த்துட்றாங்க. அதனால் வந்து டிவியில் பார்க்குறதுக்கு ரேராக தான் பார்க்குறாங்க. அதுதான் டிஆர்பி கம்மியாக இருக்குது. சீரியல் டிஜிட்டல் வைஸாக வந்து அவங்களே நம்ம சேனல் சைடே சொல்லியிருக்காங்க, டிஜிட்டல் வைஸாக வந்து சேனல் நம்பர் 1 இடத்துல இருக்குது. ஆனால் வந்து டிவியில் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து கம்மியாகுது அப்படிங்கிறதான், டிஆர்பி கம்மியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுதான் விஷயமே. ஹாட்ஸ்டாரில் பார்த்து நம்பர் 1 இடத்துக்கு வந்துடுறாங்க. ஹாட்ஸ்டாரில் எப்பயுமே வந்து நம்பர் 1 இடத்துல இருப்பாங்க நம்மளோட மகாநதி இல்லையா? அதே மாதிரி டிவியில் வந்து கம்மியான டிஆர்பி வந்து போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் செம்ம டிஆர்பிங்க. இந்த வாரமே வந்து கம்மியாக தான் லைட்டாக தான் கம்மியாகிருக்கு. அப்கமிங்கில் அதை மாற்றி நல்லா ட்ராக் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீக் ஃபுல்லாக வந்து இது இந்த மாதிரி போயிடுச்சு. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அந்த இதை வந்து எப்படி நாளைக்கு கேர் பண்ணுற காவேரி கேர் பண்ணுற சீன் தான் கொண்டு வருவாங்க. சண்டே ப்ரொமோ நமக்கு எந்த மாதிரி விடுறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அப்கமிங்கை பற்றி நம்ம வந்து யோசிக்க முடியும். அந்த மாதிரி தான் கொண்டு வர்றாங்களே. இப்போ நாளைக்கு எபிசோடு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. நாளைக்கு பசுபதியை எனக்கு தெரிஞ்சு குமரன் நிவின் பார்க்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. லைட்டாக ஒரு இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிக்க முயற்சி எடுக்கிறாங்க. இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? பசுபதியோட ஆட்டத்தை வந்து இப்போதைக்கு வந்து க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ காவேரி ப்ராப்ளம் போயிட்டுருக்கு இல்லையா? காவேரியை வந்து அவர் கேர் பண்ணணும், காவேரியை பார்க்கணும், அவர் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ டாக்டரும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுனால யார் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, விஜய் வந்து காவேரியை விட்டு போக மாட்டார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. அதனால வந்து இந்த காவேரி பிரச்சனை சரியானோடனே ஒரு 4 நாள் 5 நாள் சரியானோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி, அடுத்த கட்டத்தில் இறங்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து குமரனும் நிவீனும் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. பார்ப்போம், சரிங்களா? வெண்ணிலா வந்து இப்போதைக்கு வந்து சரியாயிட்டாங்க அப்படின்றத கொண்டு வர மாட்டாங்க. வெண்ணிலா பிரச்சனை வந்து அது வேறு மாதிரி கொண்டு போவாங்க. அவங்க கோமாவில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. இப்போ அவங்க ரியல் லைஃப்பில் கன்சீவாக இருக்கிறதுனால வந்து அந்த வேறு நானே வந்து நடிச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே வச்சுருக்காங்க. பார்ப்போம், சரிங்களா? அது வரை இந்த மாதிரி ட்ராக்கை வந்து மாற்றி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. நிறைய விஷயங்கள் அதில் வந்து நடந்துகிட்ருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து அதில் போயிட்டுருக்கு. பார்ப்போம், சரிங்களா? சூப்பருங்க. மகாநதியில் வேறு லெவலாக போய் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். சரி.